அன்பர்களே, வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திருவனந்தபுரம் நேமம் தொகுதியில் போட்டியிட உள்ளதாக பாஜகவின் மாநில தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழகத்துடன் சேர்ந்து கேரளாவுக்கும் சட்டமன்ற பொதுத் தேர்தல் விரைவில் நடக்க உள்ளது. கேரளாவில் இதுவரை ஒரு முறை ஒரு எம்எல்ஏ மட்டுமே தாமரை சின்னத்தில் வென்று சட்டமன்றத்துக்கு சென்றார்கள். ஆனால் இந்த முறை அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற லட்சியத்துடன் பிஜேபி களம் இறங்குகிறது. முக்கிய தலைவர்களை எல்லாம் போட்டியிட வைப்பது குறித்து கட்சியின் மேலிடம் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. திருவனந்தபுரம் மாவட்டம், பாலக்காடு மாவட்டம் மற்றும் சுரேஷ் கோபி எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட திருச்சூர் மாவட்டங்களில் அதிக கவனம் செலுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திருச்சூர் பிரஸ் கிளப்பில் நடந்த நிகழ்ச்சியில் பாஜகவின் கேரள மாநில தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் பங்கேற்றார். அவரிடம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவீர்களா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் 100% போட்டியிடுவேன், வேண்டுமென்றால் தொகுதியையும் சொல்லத் தயார் என்று சொல்லிவிட்டு திருவனந்தபுரம் நேமம் தொகுதியில் போட்டியிடுவேன் என்று தெரிவித்தார். இந்த நேமம் தொகுதியில் தான் ஓ ராஜகோபால் ஒருமுறை வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு சென்று தாமரையை மலர வைத்தார். ஆனால் மறுமுறை கும்மனம் ராஜசேகரன் போட்டியிட்டு தோல்வியடைந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட ராஜீவ் சந்திரசேகர் இந்த நேமம் தொகுதியில் சசி தரூரை விட அதிக வாக்குகள் பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை மையமாக வைத்து பாஜக களப்பணியை தொடங்கியுள்ளது என்பதை ராஜீவ் சந்திரசேகரின் பேட்டி உணர்த்துகிறது என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள்.